என்னமோ நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு தானே வர இருந்தேன். ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என் புள்ளிகளுக்கு யார் தான் பதில் சொல்லு பார்ப்போம். என் புள்ளையும் என் புருஷனும் நிற்க வேண்டியதுதான். அந்த ஆளுக்கு என்ன பணம் இருக்கிற கேட்டுக்கு நல்லா 10 பொண்டாட்டினாலும் கட்டிக்குவாரு. நான் என் புள்ளைய என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ, நினச்சி பார்த்தாலே பகிரங்கமாக இருக்க. யாயக்கா இதெல்லாம் உனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலையாக்கா? நீ என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணனு எனக்கு ஒன்றுமே தெரியலையத்தா. உன்னை நினச்சி நினச்சி எனக்கு கவலையாகவே போச்சு பாரு. இந்த அக்கா என்ன ஒன்றும் புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிக்கிட்டு திரியுதே. நாளைக்கு யாராவது ஏதாவது வந்து பொண்ணுக்குன்னு புதுசாக பார்க்க வர்றாங்கன்னாலே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ, அவள் ஆத்தாக்காரி மைய மந்திரம் வச்சு தான் அவள் குடும்பமே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறா. இந்த ஊர் உலகத்தில் யாரும் அவள் வீட்டுக்கு போகவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. இந்த புள்ளைவளுக்கு மைய மந்திரம் வச்சு தான் நீ முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறா. அவள் இத்தனை நாள் நீ போட்ட உழைப்பு, உன் புருஷன் உழைச்ச உழைப்புக்கு புண்ணியம் இல்லாத பண்ணிடுப்பியக்கா. யாரு தான் உனக்கு இந்த ஐடியாவை கொடுத்தது? எனக்கு ஒன்றும் புரியலம்மா. என்னமோ தெரியலப்போ. நல்ல வேளை லலிதா அக்கா சொன்னிச்சு பாரு. இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும் நம்ம நிலமை. நினச்சி பார்த்தாலே வேதனை. ஐயோ கடவுளே. சி, ஏன் இவளுக்கு தான் மண்டையில் புத்தி பேதலிச்சு போச்சு, கூப்பிட்டுக்கிட்டு கிடந்திருக்கிறா. உனக்கு என்ன? ஏன் அக்கா அவளுக்கு எடுத்து சொல்லி தொலைய மாட்டியே? யார் தான் இந்த மாதிரிலாம் சொல்லி போய் மைய வைங்க, மந்திரத்தை வைங்க, ஒரு குடும்பத்தை கெடுக்கலாம், நம்ம புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கலாம், எல்லாரையும் மசக்கி கையில் வச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி அவங்களுக்கு, நாளைக்கு மறுநாள் நமக்கு. அது தெரியாத பண்ணிக்கிட்டு திரியிறீங்களே, என்ன தான் நீங்கள் பண்ணுறீங்க? நான் என்னமோ ஏதோ சரி நம்ம கோயிலில் போய் சாமிக்கிட்ட பேசிட்டு என்னமோ அவங்கக்கிட்ட போய் உக்காந்தோம்னா சரி பண்ணிடுவாங்க பிரச்சனையை சாமி மாரி அப்படின்னு இல்லை நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவள் மைய மந்திரம் என்னென்னமோ சொல்லுதே இந்த அக்கா. என்னமோ குழந்தை தலைச்ச முள்ள செத்து போனம்மா பிள்ளையோட மண்டை ஓடு கிண்டை ஓடு என்னென்னமோ சொல்லுது போல. எனக்கு பகிர் பகிர்னு ஆகி போச்சுத்தா. இப்படி பிழைக்கிறதுக்கு கஷ்டத்தில் கடந்து கன்றாவியாக கிடக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறது நான்?
ஏட்டி நான் தாண்டி என்னமோ தெரியாமல் சொல்லிவிட்டேன். அதுக்கு ஏண்டி என்னை இப்படி சாட சாடையாக கேட்குற சாயா? என் கஷ்டத்தை எங்கிட்ட தான் நான் கொண்டு போய் தீக்க போகிறேன்னு தெரியல. நான் தான் அக்கால வாக்கா வாக்கான்னு சொன்னேன். அதுக்குன்னு என்னடி இப்படி சாடையில் கேட்குற நீனு? அந்த அக்கா நானும் அப்படி பேசுது தெரிஞ்சு யாரும் இப்படி பண்ணுவாங்களாட்டி? ம்.
நான் ஏதோ ஒரு நப்பாசையில் அலுப்பாசையில் என் புருஷன் என்கிட்டயே இருந்து குடும்பம் பண்ணால் போதும்னு நான் நினச்சேன். இந்த பக்கத்தில் இருக்கிறாள அந்த ஏகவள்ளி, அந்த ஏடுபட்டவளை எப்படியாவது வாயை அடைச்சி போட்டுருவோம்னு நான் திட்டம் போட்டேன். வேற ஒன்றும் பண்ணலட்டி. என்னமோ நான் சொல்ல சொல்ல இந்த அக்கா கேட்காம இழுத்துக்கிட்டு போன மாதிரி இந்த அக்காவை வந்து என்னமோ அப்படி திட்டுறீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. எனக்கு என்ன இதெல்லாம் தெரியும்? எனக்கே பஞ்சவர்ணத்தக்கா மாமியார் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் மாமியார்கிட்ட சொல்லி இந்த சூளாயி இப்படிலாம் பண்ணுறாளாம் கொள்றாளாம், நாங்கள்லாம் வயசானவங்க, நாங்கள் போய் பண்ணிட்டு வாரோம், அப்புறம் என்ன பண்ணுறது? நான்லாம் இன்னும் இருந்து 100 வருஷமாக வாழ போகிறேன், நானாவது போய் பண்ணிட்டு வாரேன்னுட்டு இந்த மொட்டைச்சி அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு சரி அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல, 100 வருஷம் வாழ போகிறோமா என்னன்னுலாம் எனக்கு தெரியலை. அது என்னத்துக்கு அந்த கதையை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ தானே புரியுது, போய் வைக்கிறவங்க அதோட போனவங்க தான் அப்படின்னு எனக்கு இப்போ தானே புரியுது. எனக்கு முன்னாடியே புரிஞ்சிருந்தா நான் இதெல்லாம் செஞ்சுருப்பேனா? இப்படி இந்த அக்காவை போட்டு தொந்தரவு கொடுத்துருப்பேனா? என்னமோ புத்தி இல்லாத பண்ணிவிட்டேன். இந்த மனுஷன் பண்ணி வைக்கிற வேலைக்கு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. பேசாமல் உயிர்கொல்லியை வாங்கிட்டு வந்து வாயில் ஊற்றிக்கிட்டு செவனோன்னு போவோத்து படுத்து தூங்கிடலாமான்னு வருது எனக்கு. அம்மா தொந்தரவு கொடுக்குறாரு இந்த மனுஷன். என்னத்தை பண்ணுறது? என்னமோ புத்தி இல்லாத சொல்லிவிட்டேன். ஏ அக்கா, ஏ லலிதா அக்கா, என்னக்கா இப்படிக்கா இப்படிலாம் வந்து இப்படிலாம் நடக்குதே, அதை மீறியும் தானே இந்த ஊருக்குள்ளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாளுவ செய்வனை, அதை மீறி அவ்வளோலாம் நல்லா தானே இருக்கிறாளுவோ. ஏ அக்கா, நமக்கு மட்டும்தான் இதை அடிக்குமா இல்லை எல்லாருக்குமே அடிக்குமா என்ன? எனக்கு ஒன்றுமே புரியலையே. சத்தியமாக சொல்கிறேன், தெரிஞ்சு கிரிஞ்சு நான் இந்த மாதிரி வேலையவே பண்ண மாட்டேன் அக்கா. நீ என்ன நினச்சிக்கிட்ட? என்னை எதுவும் தப்பாக குப்பா நினச்சிக்காதக்கா. நான் வேணுக்குன்னுலாம் பண்ணுற ஆளே கிடையாது பார்த்துக்க. என்னமோ நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லபடியாக இருக்கணும், 4 பேருக்கு முன்னாடி அந்தஸ்தும் பந்தோபஸ்தோடு இருக்கணும்னு நினச்சேன், வேற ஒன்றும் நினைக்கல நான்.
சரி சரி, ஏன் நிற்கிறீங்க? உக்காருங்க, உக்காந்து எல்லா கதையும் பேசுவோம். இதனால் என்னென்ன எங்கெங்கே பிரச்சனை நடந்ததுன்னு நான் சொல்கிறேன் பாரு, உக்காருங்க. நின்றுக்கிட்டே இருக்காத எக்கா. நான் கேட்ட கேள்வி எதுவும் மனசெல்லாம் விட்டு போடாதக்கா. நல்ல வேலை போகிறதுக்கு முன்னாடியே தடுத்தாச்சு உன்னைய, இல்லைன்னா உன்னைய யார் காப்பாற்றிருப்பா சொல்லு பார்ப்போம். என்னமோ நீ விளையாட்டு புள்ளத்தனமாக பண்ண பார்த்துருக்குற இந்த பிரச்சனையை. உன் மாமியாக்காரங்களே சொன்னாங்களே, நானாக இனி வாழவா போகிறேன், இனி இருக்கிற வரைக்கும் ஏதோ கடவுளுக்கு அப்படின்னுட்டு நான் போய் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்களாவது நல்லா இருங்கன்னு சொல்லிச்சே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? போகிறவங்க அவ்வளவுதான் தெரியுமா? அவ சரியான சூனியக்காரியக்கா.
சூனியத்தை வச்சுப்புட்டான்னு வச்சுக்கா, அவளுக்கு வராத அளவுக்கு குட்டி சாத்தான் நல்லா ஏவி விட்டுருவாக்கா. நீ போய் இப்போ சொல்கிறன்னா வச்சுக்கியான், நீ சொல்கிறத வந்து அப்படியே அங்கே நடக்கும் ஆப்போசிட்டில். ஆனால் உனக்கே கொஞ்சம் நாள் கழித்து கை காலெல்லாம் இழுத்து போய் ரத்த வாந்தி எல்லா வாந்தியும் வந்து அப்படியே பெட்டில் படுத்த படுக்கையாக கடந்து அப்படியே சாவ வேண்டித்தான் பாரு. அந்த மாதிரி தானக்கா அவள் பண்ணிக்கிட்டு திரியிறா. போன மாதம் கூட அவ யார் எல்லாம் மறக்கிறாள, எல்லாம் மாமியார். அந்த பொம்பளை எப்படி செத்துச்சுன்னு நினைக்கிற? கை காலை இழுத்து இசு மாரி வந்துச்சு பாரு. அதான் வாயில் நொர நொறையா தள்ளி அப்படியே உழுந்து கடந்திருக்குது. உழுந்து கடந்தா எல்லாம் தூங்கிட்டு இருந்துக்கிறாங்க. நடு நைட்டு 12 1 மணி இருக்குமாட்டுக்கு. விடிய காலைல ஏந்திரிச்சு போய் பார்த்தா, ஆனால் நடு நைட்டில் ஏந்திரிச்சு போய் பார்த்துருக்கலாம் யாரும் போனவங்களை காணுமேன்னு. எல்லாம் கொரட்டை விட்டு தூங்க கணக்கில் என்ன ஆகிப்போச்சு, இந்த பொம்பளை யாரும் வருவாங்க வருவாங்கன்னு தெவிச்சுக்கிட்டு கிடந்திருக்குது, நம்மளை காப்பாற்றுவாங்க காப்பாற்றுவாங்கன்னு. கடைசியில் பாரு, அது போய் அது மருமவளை மைய வச்சு அந்த மருமவளை அவள் புருஷன் வீட்டுக்கு, அவன் ஆத்தா வீட்டுக்கு துரத்தி போட்டு புருஷன் அவன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்கு. கடைசியில் பாரு, கடவுள் என்ன வேலை பண்ணுச்சு தெரியுமா? அவள் அங்கிட்டு இருந்து போகிறதுக்குள்ளேயே சண்டை நடந்திருக்காக மட்டும் இந்த பொம்பளை போய் மச்ச மையில சண்டை நட நடன்னு நடந்து மறுநாள் அந்த பொண்ணு அவள் வீட்டுக்கு போகிற நிலமையில இருந்திருக்கிறா. ஆனால் அன்னைக்கு நைட்டை என்ன ஆகிப்போச்சு தெரியுமா? அவளுக்கு அந்த மாரி அந்த பொம்பளைக்கு வந்து அப்படி யாரும் கேட்பாரட்டு கடந்து 1 மணிலேருந்து காலையில் 5 மணி வரைக்கும் கடந்திருக்குது. உயிரை இழுத்து பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக 4:30 மணிக்கு தான் உயிர் போச்சாம் பாரு. அந்த நேரம் பார்த்து யாரோ ஒன்றுக்கு இருக்க வந்திருக்கிறாங்க அக்கா. அப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்த யாருன்னா மாமியாரா இது மருமவளா மாமனாரான்னு தெரியலை. எந்திரிச்சு வந்து பார்த்தா கொடூரமாக விரைச்சி போய் கிடந்திருக்கு இந்த பொம்பளை. ஐயையோ, இது என்னடா இது கொடுமையாச்சுன்னு தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போட்டு போயிருக்கிறாங்கக்கா. செத்த பொம்பளை தூக்கிக்கிட்டு போயிருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா செத்தே போயிட்டாலாம். மறுநாள் கனவுல வந்து கொண்டு போய் அடக்கலாம் பண்ணி விட்டு மறுநாள் மருமவ கனவுல வந்து நான் உனக்கு நிறைய துரோகம் பண்ணிவிட்டேன், இனி உன்னைய நான் இப்படி பண்ணதுக்கு தான் எனக்கு வந்து இந்த மாதிரி நிலமை வந்து போச்சு, இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்குவேன், என்னைய மன்னிச்சிருமான்னு கனவுல வந்து கேட்டாலாம் அந்த பொம்பளை. அந்த மாரி எல்லாம் ஆகி போச்சு. நான் என்னத்தை நான் சொல்லுவேன், நீ எல்லாம் பட்டாதான் திருந்துவ அப்படின்னு. என்னத்தை நான் சொல்கிறது, நான் எதுவும் வாசாங்கு சாங்கு விட வேணாம்னு நினைக்கிறேன். நீ இந்த மாதிரி பண்ண போனியே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிங்களா ரெண்டு பேராச்சும்? இந்த மாதிரி அல்ப ஆயுசில் போகிறதுக்கு இப்போ வேலை திட்டம் நீங்களே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் உயிருக்கு நீங்களே எண்ணெய் பிடிக்கிறீங்க போங்க.
எல்லாம் இந்த எடுப்பட்டவளாதாண்டி.
தெரியாம பண்ணிவிட்டேன் ஏக்கா, அடிக்காதக்கையா, வலிக்குதுக்கா.
என்னென்ன வேலை காட்டியிருக்கிறா பாரு இவளுக்கு தெரியாத என்னவி இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் வரத்துக்குள்ளே இவளை என்னை இழுத்துக்கிட்டே போயிருப்பாட்டி இவ. எடுபட்டவள. உன் பேச்சை கேட்டு கேட்டு தாண்டி இப்படி குட்டிச்சவரா போகிறோம். என்னதான் உன்னை நான் சொல்றதுன்னு தெரியல.
ஐயோ ஏக்கா அடிச்சுக்கிட்டே இருக்க?
என்ன கதை சொல்றா பாரு லலிதா, இன்ன வரைக்கும் இந்த உண்மை எனக்கு தெரியாத போச்சு.
ஆ சரி சரி, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உன் பேச்சை கேட்டாலே குட்டிச்சவர தாண்டி. எம்மா என்ன கொண்டு போய் அந்த மாதிரி வரைச்சிக்கிட்டு நடு காட்டில் கிடக்க செத்து போய் கிடந்து அனாதை போனமா போக பார்க்க வச்ச பாரு, வைக்க பார்த்த பாரு.
இனி நான் சொல்கிறத நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் ஏக்கா, அடிக்காதக்கா.
நான் உனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியும். இனி திருந்துட்டி எடுபட்டவள, இனி திருந்து. இத்தனை நேரம் லலிதா நம்மளை காப்பாற்றலாம், நம்ம ரெண்டு பேரும் கடக்க வேண்டியதான் பேன் வாயை பொழந்துக்கிட்டு அனாதை போனோமா. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இனி என் புருஷன்காரன் எங்கிட்டு போனா என்ன நமக்கு என்ன? எவன் என்ன பேசுனாலும் காதில் வந்து பஞ்சை வச்சு அழுத்திக்கிட்டு எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச கணக்கில் போயிட்டு இருக்க வேண்டியதான் பார்த்துக்க. ஒழுங்கா இல்லைன்னா தானே இருக்கு உனக்கு எடுபட்டவளை.
ஐயோ சரி சரி விடு அக்கா, அவளை போட்டு நீ அடிச்சுட்டு கிடப்ப, விடு விடு.
பின்ன என்ன பின்ன? எட்டியா இங்காரு, நான் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் உன்னை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தது. இனி என் பேச்சை கேட்கல, இனி உனக்கு அடி தாண்டி மருந்து பார்த்துக்க. வேற ஒரு இதுவும் கிடையாது, சும்மா. நல்ல வேளை கடவுள் மாரி வந்து காப்பாத்திட்டு லலிதா, இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும். ச்சே, நினச்சே பார்க்க முடியலட்டி. ஏட்டி அப்படியெல்லாம் பண்ணியிருக்கா பாருட்டி அவ. நம்மளாம் நம்ம மாமியார் என்ன பேச்சு பேசணும். ஐயோ கடவுளே, எப்படி இருக்கிறா பாரு அந்த பொம்பளை. மருமவளை புள்ளையிலே புள்ளகிட்ட இருந்து பிரித்து அனுப்புறதுக்கு போய் செய்வனை செஞ்சா ஆனால் கடவுளா பார்த்து நல்லா ஆப்பா வச்சுவிட்டார். பின்ன என்ன பின்ன? அதுவும் அந்த பொம்பளை பண்ணது தப்பு தான்னு மருமவ கனவுலே வந்து சொல்லியிருக்கிறாள. பரவாயில்ல, செத்தாலும் பரலோகம் போனாலும் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறாள. அதை வரைக்கும் சந்தோஷம் தான் பாரு. ஏட்டி இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறாளாடி இந்த சூளாயி, இவளுக்கு எதுவும் வராதாட்டி. ஏட்டி எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுறாளுவோ? சீ, நம்மளும் கொஞ்ச நேரத்தில் புத்தி கெட்டு போய் சாணியை தீனை பார்த்தோம் பாரு. சே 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 சே. ஏட்டி லலிதா, உனக்கு எதுவும் தெரியுமாட்டி? அவளுக்கு ஏட்டி ஒன்றுமே ஆகலை, நல்லா கிழங்கா மீன் கணக்கில் தானே இருக்கிறா. ஏட்டி அவ நல்லா நகை நட்டுலாம் பார்த்தோன்னு வச்சுக்கியா, ஒரு ஒரு செயினும் அருள 50-60 பவுனுக்கு இருக்க மாட்டுக்கிட்டி. உருட்டா அந்த மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட மாட்டோம், அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கிறா. இதுக்கெல்லாம் காசு பணம் எப்படி எங்கடி கிடைக்குது?
அட நீ ஒரு ஆள் எக்கா. அவள் நம்ம மாதிரி ஆள் இது பண்ணி போகிறன்னு அங்கே போயிருந்தா ரெண்டு கஸ்டமராச்சே. உனக்கு எப்படியாவது கடைசி வரைக்கும் அடித்து அடித்து பிடுங்கி உன்கிட்ட இருக்கிற சொத்தையே பிடுங்குறது தான். காசு என்ன கேடு? அப்படியே காசு எத்தனை பேர் போக போக காசு வீட்லேயே மூட்டை மூட்டையாக ஏற வேண்டியது தான். இப்போ காசை அப்படியே சேர்த்து வச்சா செல்லரிச்சு போவாது. அதுக்கு தான் நல்லா மூக்குநாங்கயிறு மாரி நகை வாங்கி வாங்கி மாட்டிக்கிறது. நீ என்ன தான் நினச்ச அவளை? அவள் சரியான லம்பாடி அவ.
இந்த நேரம் பார்த்து தாண்டி எவ்வளோ ஃபோன் பண்ணுறா. இதே வேலை பழப்பா இருக்கு, ஒரு முக்கியமான கதை பேசுறதுக்கு இல்லை, அதுக்கிட்ட எவ்வளோ ஃபோன் பண்ணிடுறா. இரு சத்த எவனு பார்க்குறான். ஆ ஹலோ, யாருங்க? புது நம்பர்லேருந்து ஃபோன் வந்திருக்குது, என்னங்க? ஹலோ மேடம், நிம்பளுக்கே 10 லட்சம் லோன் வந்திருக்கு. நீங்களும் SBI bank ATM வச்சிருக்கிறீவா?
நம்பரு சொல்லுங்கோ, பாஸ்வேர்டு சொல்லுங்கோ, நான் உங்களுக்கு பணம் 10 லட்சம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி தரேன். எட்டியா கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சுட்டு கொடுக்க மாட்டி. எட்டியா யாரை தெரியலட்டி, பேங்க் மேனேஜர் போல இருக்குட்டி. எடுத்த உடனே எட்டி 10 லட்சம் லோன் வந்துக்குதாட்டி எனக்கு. எப்படியாவது வாங்கிட முட்டி பாட்டி. என்னது ஏடிஎம் கார்டும் அது என்னது பேங்க் நம்பரும் கேட்கறான்டி. எட்டி சொல்லிட்டு ஜெயா, செத்த ஊட்ட போய் நான் போய் அந்த ஏடிஎம் பேங்க் புக்கையும் எடுத்துக்கிட்டு வாரேன் இருட்டி.
இரு இரு இரு, அவசரப்படாத இரு. யார் எந்த ஊர் பேங்க்கில் இருந்து பேசுகிறாங்க என்ன ஏதுன்னுலாம் கேட்க மாட்டியா? ஆ பக்குன்னு போகிற இரு, ஃபஸ்ட்டு நான் பேசிட்டு சொல்கிறேன் இரு. யார் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் விவரத்தை பார்த்துக்கிட்டு போவேங்க்கா. 10 லட்சம்னா சும்மாவா? நம்ம எல்லாத்தையும் விவரமாக கேட்டுக்கிட்டு தான்க்கா போகணும்.
அட ஆமாட்டி பேசிட்டி, நல்ல மனசால மாதிரி தெரியுது. மேனேஜர் ஆமாட்டி மேனேஜரு. சார் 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 நான் தான் சார். ஆமாம் சார், நான் பஞ்சவனம் தான் சார். வீட்டில் இருக்குது சார் பேங்க் புக்கு, ஏடிஎம் கார்டும் வீட்டில் இருக்குது சார். நான் எடுத்துகிட்டு வந்து சொல்கிறேன் சார். சார் நீங்கள் எந்த பேங்க்கில் சார் இருந்து கால் பண்ணுறீங்க? நீங்கள் யார் மேனேஜரா? எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமாம் ஆமாம், நான் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் நம்பர் இருக்குல்ல, அப்புறம் பின்ன எனக்கு கால் பண்ணாமல் யார் கால் பண்ணுவாங்க? சரி சரிங்க சார். சார் எப்போ சார் வரணும், எங்கே சார் வரணும்? ஹலோ மேடம், நிம்பல் வர வேண்டாம் மேடம், நம்மளுக்கு நிம்பல் கால் பண்ணி சொல்லும். நம்பரு அந்த ஏடிஎம் கார்டு நம்பரு 4 ஏடிஎம் கார்டு பின்னு நம்பரு இருக்குல்ல நம்மளுக்கு, அது நம்மளுக்கு தாரான். நம்ம நிம்பல் அக்கௌண்ட்டுக்கு 10 லட்சம் உடனே போட்டு விடுறான். ஏன் தேடி பண்ணுவலா? ஆ என்னடி உனக்கு பைத்தியமட்டி, நல்லா தெளிவாக பேசாட்டி அந்த சாரு. நீ எல்லாம் போன்லேயே சொன்னீங்க, நாங்கள் போன்லேயே மாற்றி விட்டுருவோன்றாரு. ஏட்டி அந்த டேபிள் மேலே இருக்கட்டி வீட்டை திறந்து போய் எடுத்துட்டு வரியா? ஆ
ஐ ஜாலி அக்கா, நம்ம பிஸ்னஸ் வைக்கணும்னு சொன்னோம்ல, யாருக்கிட்ட கடன் வாங்குறதுன்னு நினச்சோம்ல, இந்த 2 லட்சம் வாங்கி வச்சிருக்கனே தூக்கி உன் புருஷன் முகரையில் தூக்கி அட்டின்றேன். அட்டி அட்டி நல்லா அடி. எல்லாரும் சேர்ந்த காசு போடவே தேவையில்ல. மொத்தத்துக்கு இந்த 10 லட்சத்தை வாங்கி நல்லா பிஸ்னஸ் பண்ணி, ஏன் அக்கா நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா கடனை அடைச்சி விடுவோங்க்கா. வாயக்கா, என்றைக்கே போய் இப்போவே செய்யுவோம்.
ஆமாட்டி ஆமாட்டி.
எப்படியோ வயிற்றுல பாலை வார்த்தையக்கா, இனி என் புருஷனாச்சு மண்ணாச்சு, அவன் எக்கடோ எக்கடா கட்டு ஒழியறான். ம் ம் நீ போய் சீக்கிரம் ஓடி அந்த பேங்க் புக்கு ஏடிஎம் கார்டெல்லாம் எடுத்துட்டு வாத்தா, நம்ம சீக்கிரம் சொல்லி பணத்தை வாங்குவோம்.
ஆமாக்கா, எனக்கு ஆசையாக இருக்குக்கா. 10 லட்சம் நம்மளை நம்பி தராங்களே. ஆனால் என்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு நம்ம கவர்மெண்ட்டு நினச்சி பார்க்கவே சந்தோஷமாக இருக்குக்கா. என்ன இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் லோன் தரணும்னு நம்ம எல்லா எல்லா நல்ல தலைவர்களும் முடிவு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. சரி சரி, நீ போய் எடுத்துக்கிட்டு வா.